திருச்சியில் நம் கற்பனைக்கு சவால் விடும், நம் வாழ்க்கையை புரட்டி போடும் சிறந்த முதலீட்டிற்கான ஒரே வாய்ப்பு ஈஷா ஹோம்ஸின் ஈஷா கிரீன் ஏக்கர் மற்றும் ஈஷா கிராண்ட் வேலி. பிரம்மனே வியக்கும் அரிய படைப்பு அதுவே நம் ஈஷா ஹோம்ஸின் 21 வருட அனுபவமும் துல்லியமான செயல்திறனும். திருச்சி பஞ்சப்பூர் புதிய பேருந்து நிலையத்திலிருந்து 10 நிமிட பயண தூரத்தில், தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து 1.5 கிலோமீட்டரில் DTCP மற்றும் RERA approval பெற்ற வீட்டு மனைகள். நம் மனைக்கு அருகிலேயே IIIT, அரசு பொறியியல் கல்லூரி, அரசு பாலிடெக்னிக் கல்லூரி, நம் குழந்தைகளின் கல்வி திறனை மேம்படுத்த பல பள்ளிகள், பல்வேறு தொழில் நிறுவனங்கள், மருத்துவமனைகள், அனைத்து மத வழிபாட்டு தலங்கள் என பல சிறப்புகளுடன் ஈஷா ஹோம்ஸின் ஈஷா கிரீன் ஏக்கர் மற்றும் ஈஷா கிராண்ட் வேலி. நம் மனையில் பிரம்மாண்ட நுழைவாயில், மனையை சுற்றிலும் காம்பவுண்ட் சுவர், சோலார் தெருவிளக்கு, கான்கிரீட் சாலைகள், சிறுவர் பூங்கா என உடனடியாக வீடு கட்டி குடியேறும் வகையில் அனைத்து வசதிகளுடன் அமைய பெற்றது நம் ஈஷா ஹோம்ஸின் ஈஷா கிரீன் ஏக்கர் மற்றும் ஈஷா கிராண்ட் வேலி. நம்ம முதலீடு பன்மடங்கா ஆவதற்கான சந்தேகமே இல்லாத சரியான தேர்வுங்க. வாங்க மனைய பாருங்க. உங்க தலைமுறையை பாதுகாக்கும் சரியான பயணத்தை இப்பவே தொடங்குங்க.